யாரோட துணையும் தேவை, நான் பாட்டுக்கு அமைதியாக இருக்க விரும்புகிறேன், என்னுடைய வேலையை மட்டுமே நான் வந்து என்னுடைய துணையாக எடுத்துக்கிட்டு நான் என்னோட வாழ்க்கை பாதை நோக்கி போகிறேன் அப்படின்னு ஒரு சில பெண்கள் இருக்கிறத பார்க்க முடியும். தன்னோட கெரியருக்காகவே தன்னோட வாழ்க்கையவே வந்து தியாகம் பண்ணிட்டு வாழக்கூடிய பெண்கள் ஒரு நிறைய பேர் அப்படிதான் இருப்பாங்க மகராசியில பிறந்த பெண் பிள்ளைகள். ஸோ இவங்களுக்கு வந்து அந்த பிடிவாத குணம்னு சொல்லுவாங்கல்ல, யதார்த்தமான நிலையும் உங்களால் கடந்து வர தெரியும், பிடிவாத குணமும் ஜாஸ்தியாக இருக்கும். இவங்களுடைய ரெண்டாம் இடம் பார்த்தீங்க அப்படின்னா கும்பராசி. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அரசு துறை சம்மந்தப்பட்ட விஷயத்துல முக்கியத்துவம் வாய்ந்தவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து இந்த மனம் சம்மந்தப்பட்ட விஷயம், மனநோய்க்கு ஆளாகிற அளவுக்கு இவங்களுக்கு ஏதோ ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு நிலை இருக்கும். ரொம்ப தனிமையில இருக்கிறதுனால என்ன ஆகும், ஓவர் திங்கிங், எல்லாத்தையும் ஓவர் திங்க் பண்ணி பயந்துக்கிறது, தனக்கு ஏதோ ஆயிடுமோ, தன்னோட லைஃப் ஏதோ ஆயிடுமோ, நம்ம சுற்றி இருக்கிற நபர்கள் இப்படி இருக்காங்களே, என் லைஃப் இப்படி ஆயிடுமோ, சில பேர் வந்து பயப்படக்கூடிய தன்மைகளும் உண்டு. அவ்வளோ வேகமான ஆளு, துணிச்சலான ஆளு எல்லாமே இருந்தால் கூட தனக்குள்ள தன்னோட மனசுக்குள்ள ஆழ் மனசுல எங்கோ ஒரு இடத்துல வந்துட்டு எனக்கு இந்த வலி வேதனை பயம் இருந்துகிட்டே இருக்கு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளியூருக்கெல்லாம் போய் வேலை பார்க்குறது, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போறது, சின்ன வயசுலேயே வந்து அம்மா அப்பா விட்டு விலகி இருக்கிறது, தாத்தா பாட்டி கூட போய் டிராவல் பண்றது, இதெல்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசியில பிறந்த பெண் பிள்ளைகளுக்கு உண்டு. வீராங்கனையாகவும் இருப்பாங்க.